எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மனோகரியோட அசிஸ்டன்ட் வந்து ஒருத்தவங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. எழில் கிட்ட வந்து இந்துமதியோட அப்பா யாருங்கிற விஷயத்த வந்து காட்டுறதுக்காக அவங்க வந்துட்டு இருக்காங்க. என்னது இந்த ரோட்டில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கே, அப்புறம் எப்படி நம்ம நினச்ச காரியத்தெல்லாம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு காரில் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மனோகரியோட அசிஸ்டன்ட் அப்பன்னு பார்த்து ஒரு சந்தில் யாருமே இல்லை, இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. சுற்றி நாலாபுறமும் பார்க்குறாங்க, யாரும் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஓகே சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேகமாக வந்து அவங்க பக்கத்தில் வந்து இது மாதிரி பண்ணிட்டு அப்படியே வந்து கடந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல பிரேக் அடித்து நிப்பாட்டுறாங்க. அவங்க வந்து அசந்து கீழே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க கையில் இருக்கிற ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. நம்ம மனோகரியோட அசிஸ்டண்ட்டு எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஓ இப்படி இருக்கான்னு சொல்லி அவங்க கட்டவரில் எடுத்து ஃபோனில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னா ஃபோன் வந்து ஓப்பன் ஆகிடுது. யாரோட ஃபோட்டோடா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறப்ப அந்த இடத்துல சுடரோட அப்பாவும் சுடரும் பக்கத்தில் நிற்கிற மாதிரி தெரியுது. மேடம் அவங்கள வந்து தூங்க வச்சுட்டேன் மேடம், உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? ஏய் அந்த ஃபோட்டோ வந்து ஆப்ரேட் பண்ணோம், பாஸ்வேர்டு தெரியுமா மேடம்? செல்ஃபோனையும் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு மேடம். சரி அந்த ஃபோட்டோவை நீ டக்குன்னு எனக்கு அமுச்சு வைங்கிற மாதிரி மனோகரி சொன்னோன்னே ஃபோட்டோ வந்து அடுத்த நொடியே வந்து அமுச்சு வச்சிடுறாங்க மனோகரியோட அசிஸ்டன்ட். பார்த்தா சுடரும் அவங்க அப்பாவும் இருக்கிற விஷயத்த வந்து பார்த்துடுறாங்க. அச்சோ இவ இந்துமதியோட தங்கச்சியா? ஆல்ரெடி வந்து இந்துமதியை என்னால் சமாளிக்க முடியல, இப்போ இந்த குட்டீஸை என்ன பண்ண போறேன்னு தெரியல. இதில் சுடர் வேற தங்கச்சிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா எழில் வந்து தலையில தூக்கி வச்சு தாங்கு தாங்கு தாங்குவானே. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்துமதி வந்து அவளோட தங்கச்சி தான் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நினச்சிட்டா என்ன பண்ண முடியும்? தலையில நின்று தண்ணி குடித்தாலும் எதையுமே மாற்ற முடியாது. கனகவேல் பாட்டி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வந்து ஒத்துப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம எழிலோட மனசை மாற்றிடுவாங்க. என்ன செய்ய போறோம்னு தெரியலையே. முதல்ல அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும். எப்போ பார்த்தாலும் அவளுக்கு கெடுதல் நினச்சி நினச்சி அது சத்தியமாக வந்து நடக்காமே போகுது. அவளுக்கு முத முதல்ல வந்து நல்லது நினச்சா என்ன, அவளோட ட்ரீம் என்ன, ஒரு வெளிநாட்டு கம்பெனியில் வந்து வேலை பார்க்கறது. அந்த வேலையை வந்து நம்மளே வந்து பெஸ்ட்டான சேலரியில் வாங்கி கொடுத்துட்டா அவள் நிம்மதியாக வந்து சிட்டா வந்து பறந்துருவாள்ல. ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு வேலையை தான் வாங்கி கொடுத்துருவோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல பிளேஸ்மெண்ட்டில் சூப்பரான ஜாப் வந்து இந்த கண்ட்ரியில் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து ஓகே மேடம் வாங்கி கொடுத்துட்டா போ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. எப்படியோ அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்த மாதிரி போச்சு. நமக்கும் எழிலோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன, நானும் எழிலும் கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜோசியர் வந்து வர வச்சிருக்காங்க. நம்ம கனவில் பாட்டி அந்த இடத்துல 4 பசங்களுக்கும் வந்து ஜோசியம் பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அபி. அபி வந்து ரொம்ப கோவக்காரி. அந்த கோவத்தை வந்து அவளால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனால் கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவள் ரொம்ப கெட்டிக்காரி அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடைசி வரைக்கும் அவளோட வாழ்க்கையில எல்லாமே வந்து பெஸ்ட்டாக தான் நடக்குங்கிற மாதிரி அபிக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. கவின் ஜாதகத்தை எடுக்கிறாங்க. கவினை வந்து யாராலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. கரெக்டு அப்படின்னு சொல்லி சுடர் வந்து சொல்கிறாங்க சிரிச்சுக்கிட்டே. கவின் என்ன நேரத்தில் என்ன பண்ண போறான்னு அவனுக்கே தெரியாது. ஆமாம் ஆமாம் இது 100% கரெக்டுங்கிற மாதிரி சுடர் வந்து அட்ராசிட்டி செமையாக வந்து பண்ணுறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னது இவர் ஜோசியம் பார்க்குறாரா இல்லை நம்மளை மாட்டி விட வராரா? நிச்சயம் அவன் கடைசி வரைக்கும் சரியாவே படிக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல, ரொம்ப வந்து என் மேலே வந்து கோவமா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? கட்டம் என்ன சொல்லுதோ அதை தானே நான் சொல்ல முடியும். ஆனால் கவின்குள்ளே இருக்கிற திறமையை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த திறமையே அவனை ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு கொண்டு போகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, இப்போ யாரும் ஒரு நல்ல முடிவை வந்து சொல்லியிருக்கீங்களே. அஞ்சலி பாப்பா ஜாதகத்தை வந்து எடுக்கிறாங்க. சொன்னதுலேருந்து எண்டு வரைக்கும் சூப்பராக எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்து சொல்கிறாங்க. ஆனால் அஞ்சலி பாப்பா வந்து ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டாங்கன்னா அந்த பாசத்தை அவங்களால எடுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதை மட்டும் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாம், சுடரை வந்து பிரிஞ்சே இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காவியாக்கும் அதே மாதிரி தான் பெரிய சிங்கராக ஆவாங்க, டேலண்டாக இருப்பாங்கங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. எழிலோட ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து எழில் வந்து கடுப்பாயிட்டாங்க. பசங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னீங்க, பார்த்தீங்க. பசங்களுக்கு பார்க்கணும்னு சொன்னதெல்லாம் ஒரு சாக்கு போக்கு தான்ப்பா. ஆனால் பசங்களுக்கு மட்டும் பார்க்கணுங்கிற பேரில் தான் உனக்கு வந்து பார்க்க போகிறேன். சரி நீங்களே வந்து ஜாதகத்தை புரட்டி பாருங்கன்னு சொல்லும்போது அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த ஜோசியர். 7ஆம் கட்டம் 8ஆம் கட்டங்கிற மாதிரி 1 2 விஷயம்லாம் சொல்லி முடிச்சுட்டு எழிலுக்கு கூடிய சீக்கிரம் வந்து டும் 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 நடக்க போகுதுன்னு சொன்னோன்னே அபி மட்டும் செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. என்னது அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணமா, அச்சச்சோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என் வாழ்க்கையில் எப்போதும் வந்து இந்துமதி தான், இந்துமதிக்கு மட்டும்தான் வந்து இடம், பாக்கி யாருக்குமே வந்து இடம் கிடையாதுங்கிற மாதிரி கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. தம்பி உனக்கு கல்யாணம் கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது, யார் தடுத்தாலும் அது நடக்காது தம்பி. நீ ஏன் தடுக்கணும்னு நினச்சாலும் முடியாது தம்பி, உனக்கு நடக்க தான் போகுது. அந்த பொண்ணை உனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் வந்து சுடரை வந்து மனசில் வச்சுட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மனோகரி வந்து அவங்கள தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் முடிவு பண்ணிட்டேன், நிச்சயம் வந்து இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நம்ம எழில் மட்டும் சொல்லிட்டு கத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க.
ஒரு பக்கம் உச்சகட்ட கோவத்தில் இருக்காங்க நம்ம மனோகரி. எப்படியோ நல்ல முடிவாக வந்துடும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? சுடரை இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கணும். பசங்களை வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் எழிலோட மனசில் இடம் பிடிக்கிறதுலாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. எழில் மட்டும் கோவமாக போகிறப்ப, தம்பி நான் ஜோசியம் பார்க்குறதே விட்டுறேன், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் ஒரு சீனை வந்து நான் நடுவில் வந்து விட்டுட்டேன். இந்துமதி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஸ்டார்டிங்கில். அதாவது எழில வந்து அக்கறையாக கவனிச்சுக்கிட்டதுனால ரொம்ப கடுப்பில் வந்து சுடரை பற்றி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தா சுடர் வந்து அன்பா பாசமாக எழில வந்து கவனிச்சுக்கிட்டாங்கல்ல, அதை தான் வந்து தீபா கிட்ட சொல்லி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து சுடர் வந்து காலிங் பெல் வந்து அமுக்குறாங்க. உடனே வந்து வந்துடுறாங்க நம்ம தீபா. நீயா, நீ எதுக்கு இப்போ வந்த? உன்னை பற்றி ரொம்ப வந்து தப்பு தப்பாக பேசுனாங்களே, யார் பேசுனாங்க? அதெல்லாம் யாரோ பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப உள்ள வராங்க. அக்கா, எழில் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன் தெரியுமா? இன்னமும் இந்துமதி இந்துமதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையும் அவங்க இந்துமதின்னு சொல்ற விஷயம்லாம் ரொம்ப சூப்பர்ல, கண்ணியமான மனுஷன். அவர் கூட சேர்ந்து வாழ முடியாம நம்ம இந்துமதி இது மாதிரி போயிட்டாங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜோசியம் பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் போறாங்க. மனோகரி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம செல்வி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. மேடம், நீங்க சந்தோஷப்படுறீங்க எல்லாம் ஓகே தான், ஆனா நீங்க இந்த வீட்டுக்கு மருமலா ஆவீங்கன்னு சொல்லவே இல்லையே ஜோசியர். எழிலுக்கு கல்யாணம் நடக்கும் தானே சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னா கன்னத்திலேயே பொழிச்சு போச்சுன்னு அடிக்கிறாங்க. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, என்கிட்டயே இப்படியெல்லாம் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அபியை தவிர பாக்கி இருக்கிற 3 குழந்தைங்களும் வந்து கல்யாணம், புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவாங்க, நல்ல சாப்பாடுலாம் போடுவாங்க, சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அபி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க பசங்கள் எல்லாரையும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்பாவுக்கு மட்டும் இன்னொரு கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மேலே அன்பு பாசம்லாம் குறைஞ்சிரும், நமக்கான நேரத்தை அவர் கொடுக்கவே மாட்டார். இப்போ மட்டும் கொடுக்குறாரா? இல்லைடா, நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் அப்பா வந்து நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம பர்ஃபெக்டாக வந்து இருக்கணும், எந்த ஏச்சு பேச்சுக்கும் ஆளாகக்கூடாதுன்னு தான் அப்பா வந்து யோசிக்கிறாங்க. ஒரே சிந்தனையாக இருக்குது. மற்றபடி நம்ம மேலே அன்பு பாசம்லாம் அப்பாவுக்கு இல்லாமலாம் இருந்ததே இல்லை. என்ன சொல்கிற அபி, அப்படியா இருக்காரு? ஆமாம், இன்னொரு அம்மா வரவே கூடாது.